மீன ராசி அன்பர்களுக்கு, மீன ராசி ஐயா வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் கரெக்டாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் எங்களுக்கு மட்டும் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் ரொம்ப ஸ்லோவாக வருது? நாங்கள் சிவனேன்னு பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை மட்டும் தேடி வந்துடுது. பிரச்சனை ராக்கெட்டில் வருது, நன்மைகள் எல்லாமே சைக்கிளில் வருது. இப்போ சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு? உங்களை நிதானம் படுத்துகிறார். படுத்துக்கிட்டே இருந்து அப்படியே ஸ்லோவாக தான் போக வச்சார். உங்கள் ராசியில் உட்காந்துருக்க சனி பகவான் வக்ர நிலையில் நிவர்த்தி ஆறாரு. ஸோ இருந்தாலும் அவரை டைரெக்டாக யார் பார்க்கறா? குரு பார்க்காரு. அப்போ குதூகூலமான வாழ்க்கை, நிம்மதி, மனதுக்குள்ள கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், எக்ஸட்ரா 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 போட்டுக்கிட்டே போகலாம். எவ்வளோ நாள் சொல்லிகிட்டே போகலாம். கொஞ்சம் நெஞ்சமாக நீங்கள் பட்டீங்க கஷ்டம். உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய மாற்றங்கள் உருவாகும். காதல் என்று சொல்லக்கூடிய செயல்பாடில் நல்ல மாற்றம் இருக்கும். காதலில் மகிழ்ச்சி இருக்கும். காதலில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. அப்போ காதலை சொல்லலாமா? ஒரு கேள்வி வைப்பீங்க. கண்டிப்பாக காதலை சொல்லலாம். அந்த காதல் உங்களுக்கு கடைசி வரையும் நிலைக்குமாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். மீனராசிக்காரங்க நிறைய அடி வாங்குறதே இந்த காதலும் பார்ட்னர் தான். இந்த ரெண்டு பேர்ட்ட தான் நீங்கள் அதிகமாக ஏமாந்துருக்கீங்க. ஏன்னா லைஃப் பார்ட்னரில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களில் மீனராசிக்காரங்களும் ஒருவர். ஸோ அப்போ கரெக்டான முறையில் தேர்ந்தெடுக்கணும். அப்போ வேலை, தொழில், ப்ரமோஷன் இந்த மூணுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு. தொல்லையான நபர்கள் யார் தெரியுமா? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான். உங்களை கஷ்டப்படுத்திய, உங்களை ரொம்ப டிப்ரெஷன் பண்ண நபர்கள் உங்களை விட்டு ஒன்று உங்களுடைய அலுவலக, உங்களுடைய கடை பக்கத்துலேயோ இல்லை உங்கள் கம்பெனி பக்கத்துலேயோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இருக்கவங்க கண்டிப்பாக இடமாற்றம் அடைஞ்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா மனமாற்றம் அடைஞ்சிருவாங்க. Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட 2025ஓட எண்ட் ஆஃப் பாயிண்ட் 30 நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்கிங்களோ அதெல்லாம் நடக்குமா, எந்த அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே அஸ் யூஷுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூரியனை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த வந்த பாதை அப்படிங்கும்போது இந்த 2025 ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கடந்து வந்த பாதையில் மிக கரடுமுரடான பாதைகள் எதுவாக இருந்திருக்கும், இதில் நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்க, இப்போ இந்த 2025 டிசம்பர் மாதத்துடைய வாழ்க்கையில் உங்களுடைய என்ன டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கான பலன் நம்ம சொல்லும்போது மிக தெளிவாக பொறுமையாக நான் அதாவது கோச்சார கிரகங்களை செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களுக்கு, மீன ராசி ஐயா வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். ஆனால் எப்போ பார்த்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் கரெக்டாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் எங்களுக்கு மட்டும் கிடைக்கிற வாய்ப்பு ஏன் ரொம்ப ஸ்லோவாக வருது? நாங்கள் சிவனேன்னு பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை மட்டும் தேடி வந்துடுது. பிரச்சனை ராக்கெட்டில் வருது, நன்மைகள் எல்லாமே சைக்கிளில் வருது. ஸோ இந்த நிலைமை தான் எங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் கடந்த 11 மாதமாக உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எப்போ நம்முடைய சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட மார்ச் ஸ்டார்டிங்கில் உள்ளே வந்தாரோ அவருடைய அற்புதமான வேலைகளை உங்களை காய் நகர்த்துறதையுமே அப்படியே ஸ்லோவாக தான் செய்ய விட்டார். ஏன்னா சனி மந்த கிரகம் என்று சொல்லுவோம். அப்போ ஒரு வேகமான ஒருத்தர் வந்து உங்க கூட ட்ராவல் பண்ணால் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் வேகமாக போங்க வேகமாக போங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்லோவாக வயதானவரோ இல்லை கொஞ்சம் வலு இழந்தவர் வந்து உட்காந்துட்டா என்ன பண்ணுவார்? அண்ணே கொஞ்சம் பையா போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க, இதான கேஷுவலாக நடக்கும். அப்போ சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு? உங்களை நிதானம் படுத்துகிறார். படுத்துக்கிட்டே இருந்தார், அப்படியே ஸ்லோவாக தான் போக வச்சார். ஏதோ 11 மாதம் போச்சு, என்ன போச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் மீனராசி என்பவர்களுக்கு கடந்த 11 மாதம் நடந்தது. சரி, இப்போ இந்த 31 நாட்களில் 30 to 31 நாட்களில் நீங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடுகள் என்ன, என்னென்ன விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயம் வீசுமா, சுவாச காற்று கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு குருவுடைய பரிபூர்ண பார்வை, அதாவது மீனராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். நம்முடைய நவகிரகத்தின் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நம்முடைய குரு. அந்த குரு பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்குள்ளே அதிசாரமாக சென்று உச்ச நிலையில் இப்போ அமர்ந்திருக்கிறார். இங்கே ஏற்கனவே நம்ம சனி பகவான் வக்கர நிலையிலேருந்து நிவர்த்தி ஆயிட்டார். உங்கள் ராசியில் உட்காந்துருக்க சனி பகவான் வக்கர நிலையிலேருந்து நிவர்த்தி ஆறாரு. ஸோ இருந்தாலும் அவரை டைரெக்டாக யார் பார்க்கறா? குரு பார்க்கார். அப்போ குதூகூலமான வாழ்க்கை, நிம்மதி. ஃபஸ்ட்டு நீங்கள் எதிர்பார்க்கறது வேறு என்ன கேட்பீங்க? எனக்கு நிம்மதி கிடச்சா போதுமாப்பா, காசு கிடைக்குதோ இல்லையோ, அதாவது சந்தோஷம் அதிகமாக கிடைக்குதோ இல்லையோ, நிம்மதி கிடைக்குமா கிடைக்காதா? ஃபஸ்ட்டு விஷயம் உறுதியாக மன நிறைவு, நிம்மதி உண்டு. மனதுக்குள் உள்ள கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எக்ஸட்ரா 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 போட்டுக்கிட்டே போகலாம். எவ்வளோ நாள் சொல்லிகிட்டே போகலாம். கொஞ்சம் நெஞ்சமாக நீங்கள் பட்டீங்க கஷ்டம்.
அப்போ இதுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு, ஒரு சரியான முடிவு வந்து நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் தற்போது கொடுக்க போகின்றன. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும். புதுசாக ஒருத்தர் வருவார். இவனால் நீங்கள் எதிர்பார்த்து அதான் நான் சொன்னால் வாய்ப்பை எதிர்பார்த்து நீங்கள் தேடி இருக்கலாம், அதுலேயும் பல தடைகள் இருந்திருக்கலாம். ஸோ அதுலேருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய மாற்றங்கள் உருவாகும். அதே போல் நம்முடைய மீனராசி அன்பர்களுடைய காதல் என்று சொல்லக்கூடிய செயல்பாடில் நல்ல மாற்றம் இருக்கும். காதலில் மகிழ்ச்சி இருக்கும். காதலில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. பரவாயில்ல, இன்றைக்கி நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இந்த மாதம் என்னன்னு தெரில, எனக்கு நான் காட்டுற அன்பை என்னுடைய காதலன் புரிஞ்சுக்கிறாரு, என்னுடைய காதலியும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சாதகமான சூழ்நிலை உண்டு. அப்போ காதலை சொல்லலாமா ஒரு கேள்வி வைப்பீங்க. கண்டிப்பாக காதலை சொல்லலாம். அந்த காதல் உங்களுக்கு கடைசி வரையும் நிலைக்குமாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஏன்னா மீனராசிக்காரங்க நிறைய அடி வாங்குறதே இந்த காதலும் பார்ட்னர்கிட்டே தான். இந்த ரெண்டு பேர்ட்ட தான் நீங்கள் அதிகமாக ஏமாந்துருப்பீங்க. நல்லா பர்ஃபெக்டாக ஃபீல் பண்ணி லவ் பண்ணுவாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு உங்களை துவைச்சு துவைச்சிருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரங்களுக்கு லைஃப் பார்ட்னர் சூப்பராக இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் போன பிறவியில் புண்ணியம் பண்ணீங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா லைஃப் பார்ட்னரில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களில் மீனராசிக்காரங்களும் ஒருவர். ஸோ அப்போ கரெக்டான முறையில் தேர்ந்தெடுக்கணும். ஓகேவா? ஸோ காதலில் இந்த வட்டம் நல்லா இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுக்குள்ளே சூரியன் வந்து அமர்ந்துறார். அப்போ வேலை, தொழில், ப்ரமோஷன் இந்த மூணுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு. வேலை வேணுமா? வேலை கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வுக்காக பொறுமையாக காத்திருக்கீங்க. உங்களை விட படிப்பிலேயோ அல்ல அனுபவத்திலேயோ குறைவான நபர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடச்சிருக்கும். ஸோ ஆனால் உங்களுக்கு கிடைக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, பொறுமையின் சிகரமாக இருக்கேன் அப்படின்னு இருக்கிற உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதவி உயர்வு, உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னொரு விஷயமும் சொல்லலாம். இந்த நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு தொல்லையான நபர்கள் யார் தெரியுமா? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தான். நீங்கள் ஒரு சொந்தமாக ஒரு கடை வச்சுருக்கலாம். அதாவது நம்மளுடைய மீனராசி பெண்கள்னு வச்சுக்கோங்களேன், சொந்தமாக ஒரு கடை வச்சுக்கலாம், பியூட்டிஷியன் பார்க்கலாம், பியூட்டிஷியன் வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பர்ஃபெக்டாக உங்களுடைய வேலையை தவிர்த்து வேறு எந்த இதுவுமே தேவையில்லாமல் யோசிக்க மாட்டீங்க. கரெக்டாக வேலையை பார்த்து வருவீங்க. ஆனால் அந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் உங்களை ஏதாவது ஒன்று சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விடிஞ்சோடனே ஆரம்பிச்சிருவாங்க, அது செய்யலை இது செய்யலை, பக்கத்தில் அது இல்லை இது இல்லைன்னு உங்களை அலுவலகத்துலேயும் பிரச்சனை பண்ணுவாங்க, இன்னொன்று, உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கொஞ்சம் டார்ச்சர் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டார்ச்சர் என்ன, நான் காட்டி சூசான் இருக்கேன், ஏன்டா என்னை பாடாப்படுத்துறீங்க, நான் உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணேன் அப்படிம்போம்ல, அந்த வார்த்தை நீங்கள் தான் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் இருந்துச்சு. இந்த டிசம்பர் மாதத்தில் அந்த நிலை மாறப்போகுது. கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்திய, உங்களை ரொம்ப டிப்ரெஷன் பண்ண நபர்கள் உங்களை விட்டு ஒன்று உங்களுடைய அலுவலக, உங்களுடைய கடை பக்கத்துலேயோ இல்லை உங்கள் கம்பெனி பக்கத்துலேயோ அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இருக்கவங்க கண்டிப்பாக இடமாற்றம் அடைஞ்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா மனமாற்றம் அடைஞ்சிருவாங்க. மனசு மாற்றப்படும். அவங்க உங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய என்கரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஏற்றமும் உண்டு, மாற்றமும் உண்டு. மன நிகழ்ச்சி நம்முடைய மீனராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்டு. தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது டிசம்பர் மாதத்தில் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையும் 31 நாட்களில் நடக்கப் போகின்ற உங்களுடைய ராசிக்கான நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பொதுவாகவே இது வந்து பொது பலனே. இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே சொல்வது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஏங்க இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இதில் உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணுது. ஸோ இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நம்முடைய 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு கேது பகவானை சேர்த்து 9 கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதே போல் இப்போ மாந்தி என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. மாந்தி வந்து பெரிய விஷயங்க. மாந்தி சாபம் வாங்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது இருக்கும். அதாவது தசாபுத்தி நல்லா இருக்கும், ஜாதகம் வலிமையாக இருக்கும், உங்களோட லக்னாதிபதி வலிமையாக இருப்பார், உங்களுடைய ராசி ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மாந்தி ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் சில பேரை தூக்கி விட்டுரும், பல அன்பர்களை வச்சு செஞ்சிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் எவ்வளவோ போராடிட்டேங்க, என்னைய மாதிரி போராடின நபர்கள் யாரும் இல்லை, ஆனால் என்னால் தொழிலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை என்னால் அமைத்து கொள்ள முடியவில்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் எனக்கு கிடைப்பாங்களா, இல்லை இருக்கிறவங்களாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் உங்களுடைய உள் மனதில் ஜோதிட ரீதியாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் உறுதியாக நீங்கள் கேட்கலாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம், இது டிசம்பர் மாதம் உலகியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நம்ம டிசம்பர் மாதம் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சுனாமிலேருந்து போராட்டங்கிறது, அப்புறம் நீர்னால் ஏற்படுற பிரச்சனைகள், மழையினால் நிறைய பாதிக்கப்படுறீங்க.
நீரினால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. அதுவும் நம்ம மீனராசி, கடகராசி, இந்த ராசி அன்பர்களுக்குலாம் நீர்னால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசியும் சேர்த்துக்கோங்க, உங்களை ஏன் விடுவானே அப்புறம் வைவீங்க, சரியா? இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அசால்ட்டாக இருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்க போனேன், காவேரியில் குளிக்க போனேன், கம்மாவில் குளிக்க போனேன், எங்கேனாலும் போங்க, கவனமாக போங்க. ஓகேவா? ரிலாக்ஸாக, நிதானமாக, பர்ஃபெக்டாக, பாதுகாப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான 2026 எட்டி பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கேன், welcome பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தியும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.